Tenkasi பாராளுமன்ற தேர்தலிலே சங்கரன்கோவில் மற்றும் வாசுதேவநல்லூர் தொகுதியின் கிளை மற்றும் மண்டல் சக்தி கேந்திரா பொறுப்பாளர்களை மாவட்ட தலைவர் திரு ராஜா அவர்களே மற்றும் நம்முடைய பாராளுமன்றத்தின் பொறுப்பாளராக திறமையாக நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நமது சகோதரர் திரு மகாராஜன் அவர்களே, இங்கே வேட்பாளராக அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பாசமுக வேட்பாளர் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை மாவட்ட நிர்வாகிகளே, உங்கள் அன்போடு உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று உங்களுக்கு பல அறிவுரைகளை கூற இங்கே பொறுப்பாளர்களும் தலைவர்களும் இருக்கின்ற போது நான் தனியாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல தேவையில்லை. ஆனால் நான் இங்கே உங்களிடம் பேச வேண்டும் என்று சொன்னபோது என்னுடைய சகோதரர்களாக உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, இது நமக்கு போர்க்கால அடிப்படையிலே வேலை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். நமக்குள்ளே எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் நாம் தாமரையை மலர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அங்கே மோடி அரசாட்சியை உருவாக்க இங்கே இந்த பகுதியிலே பாரதிய ஜனதாவின் வேட்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பாசமிகு வேட்பாளர் திரு Jonpandian அவர்களுக்கு நீங்கள் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சபதமேற்று செல்ல வேண்டிய ஒரு கால நேரமாக இருக்கின்றது. இந்த கிளை பொறுப்பாளர்களாக இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த கிளை பொறுப்பாளர்கள் தான் ஒரு ஆலமரத்தின் வேராக அமர்ந்திருக்கின்றது என்பதை இந்த வேளையிலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆலமரத்தின் வேர் ஆணி வேராக இருக்கின்றது. இந்த ஆணி வேர் சிறப்பாக செயல்பட்டால்தான் கட்சியின் தலைமையிலே இருக்கின்றவர்கள் வெற்றி வாய்ப்பை சூட முடியும். ஆகவே உங்களுடைய உழைப்பு தான் இந்த வெற்றி வாய்ப்பை சூடி கொண்டு வர முடியும் என்பதிலே எந்த மாற்றான கருத்தும் இல்லை. ஆகவே தோழர்களே, நாம் இன்று வரை கொஞ்சம் பின்தங்கியவர்களாக இல்லாமல் இனி வரும் பத்து ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் தான். இந்த ஆறு நாட்களும் நம்முடைய சுய வேலைகளை அப்புறப்படுத்தி வைத்து இருபத்தி நாலு மணி நேரமும் நம்முடைய எண்ணங்களில் நாம் நினைக்க வேண்டிய ஒரே காரணம், நாம் வெற்றி வேட்பாளரை எவ்வாறு வெற்றி பெற செய்வது என்ற எண்ணங்களோடு தான் நாம் பயணிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய எண்ணங்களுக்கு பல மதிப்புகள் இருக்கிறது, பல சக்திகள் இருக்கின்றது. ஆகவே அந்த சக்தியை நாம் தட்டி எழுப்ப வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கின்றோம். இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அந்த சக்தியை உங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் அதை செய்கிற மூலமாக வெற்றி வாய்ப்பை நாம் சூட முடியும் என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். உறுதியாக நாம் பயணித்தோம் என்றால் வெற்றி நிச்சயம். ஆகவே களப்பணியிலே நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். ஒரு நாலஞ்சு நாள் முன்பாக நம்ம தலைமை சார்பாகவும் மாநில தலைமை சார்பாகவும் மத்திய தலைமை சார்பாகவும் எங்களுக்கு ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்ல சொல்லப்பட்டது, என்னுடைய பூத் எனக்கான பூத்தாக அது மாற வேண்டும். உங்களுடைய பூத் வந்து அதுல வருகின்ற வாக்குகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுடைய வாக்குகளாக அது நிறைவேற வேண்டும் என்ற உறுதிப்பாட்டோடு நாம் இருந்தோம் என்றால் நாம் நம்மளுடைய பூத்திலே முதல் ஓட்டுகளாக நூறு பெர்சன்ட் ஓட்டுகளை நாம் பெறுவதன் மூலமாக மாவட்டத்தின் அனைத்து ஓட்டுகளும் நமக்கு வந்து சேர்கின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்க முடியும். நம்முடைய கட்சிக்கு மட்டும்தான் பிரதம மந்திரி வேட்பாளர் யார் என்று சொல்லுகின்ற அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற கட்சிகள் அனைத்தும் நம்மை ஏமாற்றுகிற கட்சிகளாக இருக்கும் போது பிரதமர் வேட்பாளர் திரு மோடிஜி அவர்களின் ஆட்சியை நாம் நிலைநாட்ட நாம் ஒற்றுமையாக சபதம் எடுத்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு Jonpandian அவர்களை வெற்றி பெற வேண்டும். தாமரை இங்கே தென்காசியிலே மலர வேண்டும். தென்காசியும் காசியும் இணைய வேண்டும். அயோத்தியாவும் தென்காசியும் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாசுதேவநல்லூர் சட்டமன்றம் மற்றும் சங்கரன்கோவில் சட்டமன்றத்துக்குட்பட்ட பூத் தலைவர்கள் உள்ளிட்ட சக்தி கேந்திர பொறுப்பாளர்களே, மண்டல தலைவர்களே, மாவட்ட மாநில நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போல இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தின் தலைவர் ஆர்வே சகோதரர் ராஜேஷ் ராஜா அவர்களே, நமக்கு பாராளுமன்ற வேட்பாளராக இருந்து சிறப்பாக பணி செய்து கொண்டு நாளைய பாராளுமன்ற உறுப்பினராக செல்லக்கூடிய வகையிலே இன்று சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது வேட்பாளர் அருமை சகோதரர் Jonpandian அவர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அநேகமாக அனைத்து கிளை தலைவர்களும் வந்திருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இதை பற்றி நான் சொல்ல முடியும், கண்டிப்பாக தென்காசியில தாமரை மலரப்போகிறது, மலர்ந்து விட்டது அப்படிங்கிறது எனக்கு நிச்சயமாக சொல்ல முடியும். சகோதரி குறிப்பிட்டது போல தென்காசியில நம்ம தாமரை மலரும், அதே போல வாரணாசியிலே தாமரை மலர்வது உறுதி. மத்தியிலே நானூறு இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களிலே பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சு மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதி. அந்த நானூறு ஒரு அங்கமாக தென்காசி பாராளுமன்றமும் ஒரு உறுப்பினராக இருக்கும். அதற்கு நாமெல்லாம் என்ன மாதிரி வேலை செஞ்சா நாம் அந்த தொகுதியை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு தான் உங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு இன்னைக்கு ஒரு கூட்டம் நடந்தது.
நாம பார்க்கிறோம், பேஸ்புக்ல பார்க்கிறோம், வாட்ஸ்அப்ல பார்க்கிறோம், எல்லா பகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சியினோட அங்கத்தினர் உறுப்பினர்கள் எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வரக்கூடிய ஒரு ஐந்து நாட்கள், நமக்கு அதிகமான நாட்கள் கிடையாது. வரக்கூடிய ஐந்து நாட்கள் இப்ப செய்யறதை விட பல மடங்கு நம்மளோட முழுமையான சக்தியை உள்ள போட்டு வரக்கூடிய ஐந்து நாட்கள் மட்டும், அதுக்கப்புறம் வெற்றி கனி நம்ம பறிக்க போறோம். அன்னைக்கு சுகமா இருக்கலாம். இந்த ஒரு அஞ்சு நாள் நாம வந்து நம்மளோட எஃபர்ட் எல்லாத்தையும் போட்டோம்னா கண்டிப்பாக நாம ஜெயிக்க போறோம். தேசிய தலைமையும் சரி, நாம இதற்கு முன்னால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கோம்னு பாருங்க. நம்மளோட ஓட்டு ஒரு கிளையில எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கோம்னு பாருங்க. நூறு ஓட்டு வாங்கியிருக்கோமா, இருநூறு ஓட்டு வாங்கியிருக்கோமா? அதை பார்த்து அதுல இருந்து இன்னைக்கு முன்னூத்தி எழுபது ஓட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடிகள் என்ன சொன்னாரு, பிகரை கொடுக்கிறார். போன Elacsan ல இருந்து நீங்க இந்த Elacsan ல முன்னூத்தி எழுபது ஓட்டுங்கிற பிகரை கொடுக்கிறார். முன்னூத்தி எழுபது ஓட்டு அதிகப்படுத்துறதுக்கு நீங்க என்ன மாதிரி வேலை செய்யணும் அப்படிங்கிறார். நாம பாரதிய ஜனதா கட்சி கிளைகளை மையமாக கொண்டு அமைப்பை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய கட்சி. நாம பணத்துக்கு மேல பணத்தை வச்சு நம்ம இயங்கக்கூடிய கட்சி கிடையாது. தேர்தலில் பணம் கொடுத்து ஜெயிக்கக்கூடிய கட்சி கிடையாது. நம்மள கிளைகளை நம்மளோட அமைப்பை மையமாக வச்சு நம்ம இயங்கக்கூடிய கட்சி. அதனால நாம வேலை செஞ்சா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அந்த முன்னூத்தி எழுபது ஓட்டு ஒவ்வொரு கிளைகளிலும் கடந்த முறை நாம எவ்வளவு ஓட்டு வாங்கி இருக்கிறோம், அதோட ஒரு முன்னூத்தி எழுபது ஓட்டு நாம கூடறதுக்கு என்ன பண்ணணும்? நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம பாரதிய ஜனதா கட்சிக்காரன் போய் கீழே போய் ஓட்டு வாங்காம எவனால போய் ஓட்டு வாங்க முடியும்? ஒண்ணுமே செய்யாத மக்களை ஏமாத்திட்டே இருக்கக்கூடிய திமுக போய் தேர்தலில் வாக்கு சேகரிக்கிறான், ஓட்டு கேட்கிறான். எல்லா விஷயங்களும் நாம மக்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். எல்லா திட்டங்களும், எண்ணற்ற திட்டங்கள், திட்டங்களை பத்தி சொல்லணும்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். மகளிர்களை கூப்பிடுங்க, மகளிர்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கு, அடிப்படையான திட்டங்கள், கழிப்பறையா இருக்கட்டும், கேஸ் இணைப்பா இருக்கட்டும், அவங்களுக்கு சொல்லுங்க. மகளிர்களுக்கு தனியா கூட்டம் போடுங்க. இளைஞர்களை சந்திங்க, அவங்களுக்கு தனியா கூட்டம் போடுங்க, அவங்கள சந்திங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், முதல் முறை இப்பதான் வாக்கு செலுத்துறாங்க, அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுங்க. நம்ம எல்லாம் இதெல்லாம் பேசிட்டே இருக்கோம். கடந்த ரெண்டு வருஷமா உங்களெல்லாம் வச்சு பேசிட்டு இருக்கோம் இல்லையா? கொடுக்குறாங்க. பொறுப்பாளர்கள்லாம் இருக்காங்க, சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு மண்டல தலைவர் மூலமாக, உங்க சக்தி பொறுப்பாளர் மூலமாக கிளைகளுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு. எல்லாருக்கும் நோட்டீஸ் வந்துருச்சா? யார் வரல? எந்த சட்டமன்றம், எந்த கிளை? சரி, உங்களுக்கு வந்துடும் அண்ணாச்சி, வந்துடும், ஏற்பாடு பண்ணிடுவோம், ஏற்பாடு பண்ணி வந்துடும். எல்லாருக்கும் ரெண்டு வகையான நோட்டீஸ் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மூணாவது வகையான நோட்டீஸ் நம்ம இப்ப கொடுக்க போறோம். தொடர்ச்சியாக நீங்க வீடு வீடுகளுக்கு போங்க, பிரவாஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, வீடு வீட்டு தொடர்பு பண்ணிக்கிட்டே இருங்க. வீட்டு தொடர்பு வச்சுதான் நாம ஜெயிக்க முடியும். இந்த முறை நாம ஜெயிக்கல அப்படின்னா அடுத்து என்னைக்குமே நமக்கு தமிழகத்துல வாய்ப்பு வரவே வராது. ஒரு ஒரு தெளிவான தலைவர் அண்ணாமலை இருக்கிறார் நமக்கு இந்த முறை.
இந்த முறை நாம கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். நாம ஜெயிக்க போறது அது மாற்று கருத்து இல்ல. எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் நாம இப்ப வேலை செய்யணும். ஜெயிக்க போறதுங்கிறது உறுதியாயிடுச்சு. ஆனா எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல நம்ம ஜெயிக்க போறோமோ அதுக்காக நாம வேலை செய்யணும். நீங்க எல்லாம் அந்த பணிகள்லாம் சிறப்பாக செய்யணும்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. அடுத்ததாக நமக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் வழிகாட்டுவார்.
சங்கரன்கோயில் வாசல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிளை தலைவர்களுக்கு மேற்பட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம கட்சியில பார்த்தீங்கன்னா அமைப்பு ரீதியா தேசிய தலைவர், மாநில தலைவர், அடுத்து மாவட்ட தலைவர், அடுத்து மண்டல தலைவர். அதை விட முக்கியம் நம்ம அமைப்பு ரீதியாக அடிப்படையில நம்ம ஒரு கட்டடத்திற்கு எப்படி பேஸ்மெண்ட் நம்ம அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணுமோ அதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய கிளை தலைவர் உட்பட அனைவரையும் வரவேற்று, இப்போ நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாலு சட்டமன்றம், தென்காசி பாராளுமன்றத்தில் உட்பட்ட நாலு சட்டமன்றத்திலையும் கடந்த பத்து நாட்களாகவே எப்படி வேலை நடந்துட்டு இருக்குங்கிறது சமூக வலைதளங்கள்ல நமக்கு பார்த்தாலே தெரியுது. போன் எல்லாமே ஹேங் ஆகுது ஃபுல்லாவே. இந்த ஹேங் எல்லா நம்பருமே பார்த்தீங்கன்னா போய் ரெண்டாவது போன் யூஸ் பண்ற அளவுக்கு எல்லாம் சுலவாகி போச்சு. அந்த அளவுக்கு கீழே அமைப்பு ரீதியா வேலை நடந்துட்டு இருக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப எல்லாருமே நம்ம அறுபது வயசுக்கு மேல அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல நினைச்சிட்டு அண்ணன் Jonpandian நீங்க தப்பா நினைக்காதீங்க. இழுத்த இழுப்புக்கு எல்லாம் காலையில ஏழு மணியில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் நம்ம எங்க கூப்பிட்டாலும் வரதுக்கு தயாராக இருக்கிறார்கள் அவங்க. அதனால எல்லா எல்லா மண்டலத்துக்கும் அவங்க சுற்றுப்பயணம் வரும்போது பெருவாரியான மக்கள் நம்ம கூட இருந்து ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்து இப்ப வரக்கூடிய இரண்டாவது கட்டத்துல நம்ம விடுபட்ட இடத்துக்கு இரண்டாவது கட்டத்துக்கு நாளை கழிச்சுல இருந்து வர ஆரம்பிப்பாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா செலக்டிவா இந்த தொகுதி வந்து நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு நமது மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவநாயகி வந்து யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு காலையில இருந்து நம்ம பாராளுமன்றத்தை சுற்றுப்பயணம் செஞ்சு இப்போ நம்ம மண்டபம் வெளியில வரைக்கும் வந்துட்டு உள்ள வரல. அவங்க அமைப்பு ரீதியா இருக்கிறதுனால எல்லாருமே சந்திச்சு பேசுங்கன்னு சொன்னோம். எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்க கிளைத்தலைவர்கள் எல்லாமே நல்ல வேலை பார்க்காங்கிறது வந்து எல்லாமே சமூக ஊடகங்கள்ல எங்களுக்கு வந்துட்டு இருக்கிற தகவலே நல்லா சொல்லுதுங்கிறதுனால முழு நம்பிக்கையோட இப்ப ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்றத்தை பார்க்கறக்காண்டி போயிருக்கிறாங்க. அதனால வரக்கூடிய காலங்களில் காலத்தின் அருமை கருதி இப்ப அடுத்து நம்ம வேட்பாளர் பேச வேண்டியிருக்கு. அடுத்து நாலு அஞ்சு மணிக்கு மேல சுற்றுப்பயணம் போக வேண்டியிருக்கு, பிரச்சார கூட்டம். அதனால வரக்கூடிய காலங்கள்ல இப்ப எல்லாருமே நம்ம வந்து மேடையில் இருக்கிறவங்க பேசினபடி கிளை தலைவர்களோட அடிப்படை வேலைகள் எல்லாமே சிறப்பாக செய்து வரக்கூடிய அந்த பத்து நாட்கள், ஒன்பது நாள் தான் இருக்குது. அந்த ஒன்பது நாட்குள்ள இரவு பகல் பாராமல் நம்ம மாநில தலைவர் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி மாநில தலைவர் வந்து கோயில்பட்டி கூட்டத்தில் சொன்ன மாதிரி நெஞ்ச நிமித்தி வெடி பிடிச்ச மாதிரி வேலை பார்க்கணும்னு சொன்னதுல வந்து இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வேலை பார்த்தால் கண்டிப்பாக நமது பாராளுமன்ற வேட்பாளர் அண்ணன் Jonpandian அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அனுப்ப அங்க நம்ம டெல்லிக்கு அனுப்பப்படுவோங்கிறது உறுதி. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது முத்தாய்ப்பா பாத்தீங்கன்னா வரக்கூடிய பதிமூணாம் தேதி அன்னைக்கு ஏற்கனவே அமித்ஷா ப்ரோக்ராம் இருந்தது. திருப்பி இந்த பதிமூணாம் தேதி நமது தென்காசி நகரிலே ஒரு ரோட் ஷோ நடத்துறதுக்கு திருப்பி தேதி கொடுத்திருக்கிறாங்க. அதுக்குள்ள ஏற்பாடுலாம் நடந்துட்டு இருக்கு. சோ எல்லாருமே வந்து எவ்வளவு முக்கியத்துவம் நம்ம தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு நமது அண்ணன் Jonpandian அவர்களுக்கு கொடுப்பாங்கிறத கொடுத்துட்டு இருக்கிறாங்கிறத மனசுல வச்சு நம்ம தீவிரமாக களப்பணியாற்றி செய்யணும். அதுபோல வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா சக்தி கேந்திரத்திலையும் கண்டிப்பாக நம்ம பெருவாரியாக கிளை தலைவர்லேருந்து கிளை கமிட்டி உறுப்பினர்கள், தோழமை கட்சிகள் எல்லாருமே சேர்த்து பதினைஞ்சாம் தேதி காலையிலையும் சாயந்தரமும் எப்ப டைம் கிடைக்குதோ எல்லா மண்டலையும் அந்த சக்தி கேந்திரத்துக்குள்ள நம்ம கூட்டமாக போய் எல்லா வீடுகளையும் கண்டிப்பாக இந்த பிட் நோட்டீஸ் கொடுக்கிறது என்ன என்னென்ன உண்டோ அதெல்லாம் கொடுத்து வீடு வீடாக சந்தித்து மகளிரை கூட்டுக்கோங்க. மகாராஜா என்ன சொன்ன மாதிரி மகளிர் எல்லாருமே கூட்டுக்கிட்டீங்கன்னா அவங்க அந்த ஒரு வீட்டுக்கு போறோம்னா நம்ம வாசல் வரைக்கும் தான் போக முடியும். மகளிர் இருந்தாங்கன்னா அந்த சமையல் கட்டு வரைக்கும் உரிமையா போய் ஓட்டு கேட்கறதுக்குள்ள உரிமையை வச்சிருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக எல்லோரும் வந்து களப்பணியை தீவிரமாக ஆற்றி கண்டிப்பா உறுதியாயிடுச்சு. நம்ம எந்த மாற்று கருத்துமே இல்லை. ராமராஜன் சொன்ன மாதிரி திமுக இருக்கிறவங்க பொறுப்பாளர் மட்டும்தான் திமுக வேலை வைப்பாங்க. அவங்களுக்குள்ள வாரிசு எல்லாருமே திமுக ஏடிஎம்கே யாராக இருந்தாலும் அண்ணாமலை அண்ணனுக்காண்டியும் மோடிக்காண்டியும் கண்டிப்பாக தாமரை சின்னத்திலே முத்திரை வைத்து நமக்கு வெற்றி வாய்ப்பை தேடி தருவார்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேட்பாளர் திரு நமது பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு Jonpandian அவர்கள் நம்முடைய சிறப்புரையாற்றுவார்கள்.
Bjp அமைப்பு தலைவர் மதிப்பிற்குரிய மகாராஜன் அவர்களே, தலைவராக இருக்கின்ற அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்களே மற்றும் முக்கிய பொறுப்பாளர்களே, மண்டல தலைவர் அவர்களே, சத்தியகேந்திரா தலைவர்களே, Bjp யுடைய ஒட்டுமொத்த அரங்கில் அமைந்திருக்கின்ற பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். நிறைய கருத்துக்கள் எல்லாம் சொன்னாங்க, தெளிவா சொன்னாங்க.
நம்ம எப்படியெல்லாம் வேலை செய்யணும், எப்படியெல்லாம் இருந்தா ஜெயிக்க முடியும் என்ற கருத்துக்களை உங்களுக்கு தெளிவா சொன்னாங்க. நம்முடைய நோக்கம் என்பது தென்காசி பாராளுமன்றம் மோடி அருகாமையிலே அமர்ந்து இந்த தொகுதிக்கு ஏற்படுகின்ற மேம்பாட்டின் அடிப்படையிலே தொகுதிக்காக பாடுபடுவதற்கு தாமரை சின்னை மலர வேண்டும். இதுதான் நம்முடைய கருத்து. தாமரை சின்னம் மலர்ந்தா மட்டும்தான் இந்த தொகுதி மேம்படும். அதுதான் உண்மையான நிலை. நம்மெல்லாம் இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை நாங்க நீங்க கூட்டு போறீங்க, ஒவ்வொரு பகுதிக்கு நான் வந்து ஓட்டு கேட்க உங்களோட வரேன். இது என்னுடைய கடமை அல்ல, இது ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு. இந்த பொறுப்பின் அடிப்படையில இருக்கிற மண்டல தலைவர்கள், கேந்திரா தலைவர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று திண்ணை பிரச்சாரம் போன்று மக்களை மோடி செய்த நன்மைகளை சொல்லி நாம் வாக்கு சேகரிக்க வேண்டும். இந்திய நாட்டுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காங்க, இன்னும் என்னெல்லாம் செய்ய போறாங்க, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற நல்ல செய்தியை சொல்லி திண்ணை பிரச்சாரம் பண்ணி, அந்த காலத்துல திண்ணை பிரச்சாரம் பண்ணி தான் கட்சியெல்லாம் வளர்த்தாங்க. வந்து இந்த பாராளுமன்றத்துல தாமரை மலரணும், அப்ப நம்ம பிரச்சாரத்தை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு அரசியல்னு சொன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் இருப்பது உண்மைக்குள் குழப்படிகளை நாமவே பேசி தீர்த்துக் கொள்ளணும், வெளியில சொல்லக்கூடாது. வெளியில என்னட்ட போய் சொல்ல பாரு, அவர் சரியில்லை, இந்த இவர் சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, நீங்க சொல்லி நீங்களே உங்களை சொன்னீங்கன்னு சொன்னா அது நமக்கு வீக் பாயிண்ட் ஆயிடும். எதிரிகளுக்கு வீக்காக நம்ம எதையும் பேசக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நேரா பிடிக்கலையா மகாராஜா பிடிக்கலையா, நேரா போங்க, என்ன நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நேரா கேட்க உரிமை இருக்குல்ல, இருக்கா இல்லையா? தலைவர் இருக்காரு, நேரா போங்க, என்ன நீங்க எல்லாம் இப்படி பண்ண மாட்டீங்களா, என்ன செய்யறேன்னு கேட்கலாம், உங்களுக்கு உரிமை இருக்கு. அவ்வளவு பொறுப்புகளும் அவனுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சொல்வதற்கு உரிமை இருக்கு. அதனால நம்ம பிரச்சனை இல்லை, வெளியில தெரியாம நம்மளுக்குள்ளே பேசி தீர்ப்பதற்கு தயவு செய்து சொல்லுங்க. நிறைய என்கிட்டயே நிறைய குறை குறை சொல்றாங்க. நான் ஒரு வேட்பாளர், பாரத பிரதமர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு திரு அண்ணாமலை அவர்களால் நிறுத்தப்பட்டு இன்னைக்கு நான் உங்க நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர் இருக்கிறேன். இதுதான் உண்மை. ஆனால் ஒரு நிர்வாகம் என்று சொல்லும் பொழுது தலைமைகளுக்கு நீங்கள் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இதுதான் நிர்வாகம். தலைமை சொல்ல கேட்டுதான் ஆகணும்.
இது பொம்மை அப்படின்னு சொன்னா நீங்க பொம்மைன்னு தான் சொல்லணும். இல்ல இல்ல அது பொம்மை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதான் கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடுகள் இருக்கும் மட்டும் மட்டும்தான் நாம் வெற்றி பெற முடியும். தலைமை கட்டுப்பாடு. தவறு செய்யாம இருக்க முடியாது. யாருமே தலைவர்கள் கூட தவறு செய்வான், இல்ல சொல்ல முடியாது. அதை சுட்டி காட்டக்கூடிய கடமை உங்ககிட்ட இருக்கு, பொறுப்புணர்வு உங்ககிட்ட இருக்கு. அந்த பொறுப்புணர்வோடு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதைத்தான் நான் சொல்றேன், தெளிவா சொல்றேன். எங்கு பார்த்தாலும் வெற்றி பெற்றார் வெற்றி பெற்றார், தாமரை மலர்ந்துரும் தாமரை மலரும் மலரும்ங்கிற சொல்ற நேரத்துல இல்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. தாமரை மலரும் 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 அப்படித்தான் பேசணும். மைனஸே பேசக்கூடாது. மைனஸ் பேசினா தப்பு. வெற்றியை மட்டும்தான் பேசணும். நம்முடைய எண்ண வெற்றி இலக்கு மட்டும்தான். எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியுமே தவிர ஒரு சின்ன சர்க்கிள் கூட வரக்கூடாது. நிறைய பேருக்கு என்ன கூப்பிடல உன்ன கூப்பிடல கூட வருத்தம் இருக்கும். கூப்பிடணும்னு அவசியமே இல்லை. இது கட்டுக்கோப்பான ஒரு அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை உங்களை தெரிஞ்சுக்காங்க. நான் வர்றேன்னு சொல்லி வர்றதுதான் மகிழ்ச்சி. என்னை கூப்பிடலன்னு சொன்னா அது இகழ்ச்சி. மகிழ்ச்சி வேணுமா இகழ்ச்சி வேணுமா? மகிழ்ச்சி தானே வேணும். நான் உங்களை திட்டலாம், நீங்க என்ன திட்டலாம், அது உரிமை. ஆனா கட்சி கட்டுப்பாடு என்பது நம்மளுக்குள்ளே இருக்கணுமே தவிர வெளியில போகக்கூடாது. அதான் சொன்ன, குறையில்லாத மனிதன் வாழ்க்கையில இருந்ததே கிடையாது. குறை உண்டு. அந்த குறையை நிறை செய்வது நம்மிடத்தில் தான் இருக்குது, மற்றவங்கிட்ட கிடையாது. வாயில தான் இருக்கு. சக்கரைன்னு சொன்னா வாயில இருக்கு, சக்கரை தான் வாய் தான். அதனால தயவு செய்து நம்மளுக்குள் உள் பிரச்சனைகளை தயவு செய்து வெளியில யாரிடமும், குறிப்பாக என்கிட்ட கூட நீங்க சொல்லாங்க தயவு செய்து. நான் உங்களது வேட்பாளர், நான் மோடியுடைய வேட்பாளர், திரு அண்ணாமலையுடைய வேட்பாளர், தென்காசி பாராளுமன்றத்துடைய வேட்பாளர். நான் ஒன்லி தாமரை தான், வேற எதுவுமே கிடையாது. பார்த்துக்க, நான் தாமரை. என்ன வேட்பாளர் கூட பார்க்காங்க. Jonpandian சொன்னா தாமரை அப்படித்தான் சொல்லணும், வேற எதுவுமே சொல்லக்கூடாது. எனக்கு நைட்டு தூக்கமே இருக்கு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்த்தாலும் தாமரை தான் தெரியுது. ஆமா, காலையில எழுந்தோடனே தாமரை தான் தெரியுது. இந்த மாதிரி தாமரை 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 சொல்லி சொல்லி நான் சொல்லுவதை போல நீங்களும் சொல்லி உங்களுடைய சகோதரர்கள், நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், சின்ன குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களுடைய பிரச்சாரம் தான் தீவிரமா இருக்கணும். நீங்க நினைக்க சொல்லிக் கொடுக்கணும். போய் கேளு, தாமரை தாமரை கத்த ஒரு பத்து பிள்ளைங்க கத்துச்சுன்னா அது பெரிய இம்ப்ரெஷன் ஆகும். அந்த மாதிரி தாமரையை மலர்வதற்கு அனைவரும் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் சேர்ந்து பாடுபடணும்னு உங்களை அன்பா கேட்டுக்கிறேன். இது தேர்தல் காலகட்டம், நிறைய பேசிக்கிட்டே இருந்தா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசக்கூடியதுதான். ஆனால் இது தேர்தல் பிரச்சாரம். இன்னைக்கு வந்து நிறைய இங்க பாருங்க, வடபகுதியில் அணைக்கட்டு நாங்கள் பதினெட்டு அணைக்கட்டு தவிர தென்பகுதியில நாலு அணைக்கட்டு வேணும். இந்த மாதிரி அணைக்கட்டு பிரச்சனை, செண்பகவல்லி அணை, ரெட்டை ஆறு அணை, இந்த திட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. ஆனா ஐம்பது வருஷமா எதுவுமே செய்யாம இன்னைக்கு திமுக காரன் ஒருத்தன் சொல்றான் ஸ்டேட்மெண்ட்ல, அந்த அந்த வேட்பாளர் சொல்லுது, நாங்கள் செண்பகவல்லி அணை திட்டத்தை நிறைவேற்றுவோம். எத்தனை வருஷம்? ஐம்பது வருஷம் தூங்கி முடிச்சாச்சு, இவங்க தான் பண்ண போறாங்களா? நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் படிச்சேன், அந்த அம்மா சொல்லுது, அணைக்கட்டை நாங்கள் சரிவர செய்வோம், நாங்கள் வந்து நம்ம என்னென்ன நம்ம சொல்றோமோ அதை பூரா அப்படியே ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த திமுகவுக்கு காப்பிடிக்கல கில்லாடி, மோடி திட்டத்தை ஏன் திட்டம்னு சொல்றாங்க பாருங்க. அவர் மோடி, பிரதமர் மோடியுடைய திட்டத்தை ஏன் திட்டம்னு சொல்ற முதலமைச்சர். அப்ப அவங்களுடைய ஆட்கள் அப்படித்தானே இருப்பாங்க. நம்ம தீர்மானமா ஒவ்வொரு பகுதியிலும் போய் இந்த மாதிரி ஏமாத்திட்டாங்க, இத்தனை வருஷம் பாராளுமன்றம் போய் படுத்து தூங்கிட்டாங்க, கம்யூனிஸ்ட்காரன், திமுக காரன், அண்ணா திமுக படுத்துட்டான். இப்பதான் முத முத நாங்க இந்த பக்கத்துல நின்று நாங்க ஜெயிச்சு உங்களுக்கு செய்ய போறது பாரத பிரதமர் தான் உறுதி சொல்லிட்டு இருக்கோம். இதை விட்டுவிட்டு நம்ம சொன்னதே அவங்க சொல்றாங்க. இப்போ ஐம்பது ஆண்டுகளாக படுத்து கிடந்த அணைக்கட்டை நான் நிறைவேற்றுவேன். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய புத்தலாட்டக்காரங்க. இதெல்லாம் சொல்லணும் நீங்க. நான் எதுக்கு சொல்றேன், நீங்க சொல்லணும். ஏன்னா நாங்க சொல்றது நீங்க சொல்றீங்கன்னா ஐம்பது வருஷம் என்ன பண்ணிட்டு கேட்கணும்ல, மக்களை கேட்க வைக்கணும். இந்த மாதிரி நல்ல திட்டங்கள், இந்த மாதிரி பாரு சிண்டு ஃபேக்டரி நம்ம சொன்னோம், இந்த மாதிரி பூக்கள்லாம் வீணா போய்கிட்டு இருக்கு, ஃபேக்டரி மூடு கிடைக்கி அதை திறக்க வைக்கணும்னு சொல்லி பிரதமர்கிட்ட பேசணும்னு சொன்னோம். அதையும் அவங்க சொல்றாங்க. இப்போ நம்ம என்ன என்ன மேடெல்லாம் பேசணும் அதை காப்பி அடிச்சு பாவம் அந்த பொண்ணுக்கு ஒண்ணும் தெரியலன்னு நினைக்க அது பாட்டு பேசிட்டு அலையுது. இதுதான் உண்மை. நல்ல திட்டங்களை செய்திருக்கு. இது வரைக்கும் பாராளுமன்றத்தில் படுத்து கிடந்து தூங்கிட்டு வந்துட்டு இப்போ வந்து அந்த திட்டத்தை கொடுக்கறது மக்களை கேட்க வைக்கணும். நீங்க கேட்கறத விட மக்கள் கேட்கலாம். ஐயா இப்ப சொல்ற சரிதான், இவ்வளவு நாள் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, தூங்கிட்டு இருந்தீங்களா? இப்ப திடீர்னு பிரதமர் வேட்பாளரே இல்லாம நின்றுகிட்டு எங்க யார்கிட்ட போய் கேட்க போறாங்கன்னு தெரியல. மீண்டும் மோடி வேண்டும் மோடி, மீண்டும் மோடி வேண்டும் மோடி, மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு சொல்லி இந்திய மக்கள் அனைவரும் முடிவு செய்து மீண்டும் மூன்றாவது முறை மோடி அமரப்போவது உறுதியாயிடுச்சு. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப அவங்க யார்கிட்ட போய் பிரதமர் வேட்பாளர் இதை நீங்க எடுத்து சொல்லணும், மக்கள்கிட்ட சொல்லணும். பிரதமரே இல்ல, உங்களுக்கு யார் பணி செய்வா? அதிமுக எடப்பாடி வந்து செய்வாரா, இல்ல மு க ஸ்டாலின் வந்து செய்வாரா? சோ இந்த மாதிரி ஃபேக்கான ஒரு சப்ஜெக்டை சொல்லி அவங்க மக்களை ஏமாத்தி குழப்புறாங்க அப்படிங்கிறது நல்ல செய்தியை நீங்க சொல்லணும். குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதனால குழப்பவாதிகள் தான் அவங்க. ஆக சொல்லுங்க, ரெண்டு டாக்டரும் வெயில் ஒரு மாதிரி நிக்கிறாங்க, அவங்களுக்கு போடாத. நாங்க வந்து தாமரை எப்பவுமே பிரகாசமா இருக்கும். எப்பவும் பூச்சின்னா எப்ப தண்ணியில எப்பவும் பாருங்க, என்னைக்காவது தாமரை வாடுறத பாத்திருக்கீங்களா?
பளிச்சுன்னு இருக்கும். ஆனா டாக்டர்கள் வாடித்தான் போவாங்க. ஏன்னா நிலை அப்படித்தான் இருக்குது. அவன் அடிக்கடி இன்ஜெக்ஷன் போட்டு பழகிட்டாங்க பத்தியா. நம்ம இன்ஜெக்ஷனே கிடையாது. மலரும் பூ தாமரை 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 தாமரை. இந்த எண்ணத்தை வந்து மக்கள்கிட்ட போகணும். நமக்கு வந்து அந்த பெட்டியில வந்து நாலாவது பட்டன், நாலாவது தானே நமக்கு நாலாவது பட்டன். அதை சொல்லி இப்பயே சொல்ல ஆரம்பிச்சிருங்க. பார்த்தோன்னே பார்த்தோன்னே தாமரை தான் தெரியும். அந்த மூணு நாலு அஞ்சு எதுவுமே தெரியக்கூடாது. நாலு டம் அப்படின்னு போடணும். அந்த மாதிரி எல்லாருக்கும் நீங்க சொல்லி கொடுத்து நாலாவது பட்டன் தாமரை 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 வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கொஞ்சம் சின்னம் கொஞ்சம் பெருசா இருக்கும். அந்த சின்னத்துல போடுறதுக்கு நம்ம இப்பவே பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும். அன்பார்ந்த சகோதரர்களே சகோதரிகளே, பிரச்சாரம் ஒண்ணு, திண்ணை பிரச்சாரம் மெயின். கிராமந்தோறும் நாம் பணி செய்வது திண்ணை பிரச்சாரம் தான் நம்மளை வளர்க்கும். ஓட்டு பேங்க் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு. அது போன்று சின்னத்தை அதிகமாக சொல்லிக்கிட்டே இருப்போம் வைக்கணும். அவர் நல்ல செஞ்சார், இவர் நல்ல செஞ்சார், ஜான் பாண்டியன் நல்ல செய்வார். நோ, தாமரை மலரும் தாமரை செய்யும், தாமரை மலரும் தாமரை செய்யும். அந்த தாமரையை தான் மக்கள்கிட்ட போய் சொல்லணும். என்ன நல்லவர் ஒன்னவர்லாம் சொல்ல வேண்டாம். தாமரை நல்லது செய்யும், மோடிஜி நல்லது செய்வார், தாமரை நல்லது செய்யும் அப்படிங்கிற வந்து எல்லா பகுதியிலும் கிராமப்புற பகுதிகள், வில்லேஜ் பீப்புள்ஸ் எல்லாம் நிறைய சொல்ல வேண்டியது. நிறைய இடத்துல நான் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா சின்னமே இல்லை. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் இப்பதான் நாலு அஞ்சு நாள் தான் இருக்கு. அதனால நம்ம எல்லாரும், நீங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா சேர்ந்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். உங்களுடைய உழைப்பு முக்கியம். நீங்க தலைவர்கள் தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து உழைத்தால் மட்டும்தான் வெற்றி கட்ட முடியுமே தவிர வீட்டுல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தா வெற்றி கட்ட முடியாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எண்ணிப்பார்கள், தாமரை மலர வேண்டும், மலர்ந்து பாராளுமன்றம் செல்ல வேண்டும், மோடியுடைய அருகாமையை உட்கார வேண்டும், மக்களுக்காக பணி செய்ய வேண்டும். ஆகவே உங்களுடைய தொடர் வேலைகள் தொடர்ச்சியாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். தாமரை தாமரை தாமரை.
கிளைச்செயலாளர் கூட்டத்திற்கு வருகின்றிருக்கும் மாவட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கே ஏ ராஜேஷ் அவர்களே, மற்றும் மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அருமை அண்ணாச்சி மகாராஜன்ஜி அவர்களே, மற்றும் வெற்றியினுடைய வேட்பாளர் அண்ணன் ஜான் பாண்டியன்ஜி அவர்களே, இந்த அண்ணாச்சி ஜான் பாண்டியன்ஜி சொன்ன மாதிரி தென்காசியில தாமரை மலர்ந்தே தீரும் என்று ஒவ்வொரு இங்கிருந்து போகும்போது ஒவ்வொரு பூத்திலையும் நானூறு ஓட்டுகள் வாங்க வேண்டும் சொல்லி ஆயிரத்தி ஐநூறு இருநூறு பூத்துகள் இருக்கு, நானூறு ஓட்டுகள் அங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தென்காசி மாவட்டத்துல தாமரை மலர்ந்தே தீரும் என்று சூளுரைக்க வேண்டிய காலம் ஜனவரி ஜூன் நாலாம் தேதி அன்று அண்ணாமலையுடைய பிறந்த நாளை தென்காசி மாவட்டத்திலிருந்து தாமரை கொண்டு சென்று பார்லமெண்டத்திலே அண்ணன் ஜான் பாண்டி அவர்கள் அவருடைய உரையை கேட்க நாம் ஆவலுடன் இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு நன்றி நன்றி உரை கூறிக்கொண்ட மாவட்ட நிர்வாகத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
வாழிய பாரத மணி திருநாடு, வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், கிருஷ்ணவாரியின் சின்னம்.